Hi friends, welcome back. This is your Arul. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா சொல்ல போறேன்னு கேட்குறீங்க? ஆமாங்க, நம்ம மல்லியும் விஜயும் புது வாழ்க்கைக்குள்ள இறங்கிட்டாங்க. என்னப்பா சொல்ற, இது எப்போ நினைச்சு அப்படின்னு தானே கேட்குறீங்க? ஆமாங்க, வாழ்வாரே வாழ்வார் வாழ்ந்துண்டு வீழ்வார் வீழ்வார்ன்ற மாதிரி நம்ம மல்லி விஜயும் வாழாம வெட்டியா போய் இதுக்கப்புறம் வாழலாம்னு சொல்லிட்டு ஒண்ணா வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போன்ற அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஓகேங்களா? ஓட்டி விட்டு தள்ளி விட்டு பாத்தீங்கன்னா நான் என்ன பேச வர்றது உங்களுக்கு புரியாது, ஸோ எனக்கும் புரியாது. இதுதான் நான் வழக்கமாக சொல்ற டைலாக். இப்போ தான் சொல்ல போறேன், கேட்டுக்கோங்க. என்ன நடக்குதுன்னா, நம்ம அரவிந்த் வந்து கேட்க கேட்க யாரா யாரா யாரான்னு கேட்க, இதை கேட்ட விஜய் மல்லி ஒரு கட்டத்துக்கு மேலே ஆத்திரம் தாங்க முடியாம தாலியை காட்டி, அவர் கட்டினது தாண்டா, அவர் தாண்டா என் புருஷன், இவன் தாண்டா என் பொண்ணுன்னு சொல்ல, இதை கேட்ட அரவிந்த் தூக்கி வாரி போட்டு, இதுக்கப்புறம் நீ என் வாழ்க்கையில இல்லை, உன் வாழ்க்கையில யார் இருக்காங்களோ அவங்க கூட இப்போ அரவிந்த் சொல்ல, இதை கேட்ட விஜயம் வாடி என் சக்கரை கட்டி நீ தாண்டி என் புட்டின்ற மாதிரி மல்லியை கூப்பிட்டுட்டு போயிடுறாருங்க. அலேக்கா நல்லா வாழ்க்கை பார்த்தீங்களா? ஒரு வேளையா விஜய் மல்லி ஒன்று சேர்ந்துட்டாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே எப்படி இருக்குன்னா, ஜீராவுக்குள்ள முக்கிய எடுத்த உளுந்து வடை மாதிரி இருக்குங்க. நல்லா இருக்கு சாப்பிட. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்ற சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பேசுவோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு வழக்கம் போல தாங்க, இத்தனை நாள் பிரிஞ்சு கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, இதுக்கப்புறம் சுமங்கலி பூஜை ஒன்று பண்ணிடுவோம், இது பண்ணாதான் உங்க வாழ்க்கை ரெண்டு பேரும் நல்லா இருக்கும், எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்ல, இதை கேட்ட நம்ம விஜயும் ஓகே சொல்ல, மல்லி சந்தோஷத்தில் ஆனந்தம் தாண்டவாட, இதை கேட்ட வெண்பா குட்டிக்கு ஒரே ஐஸ்கிரீம் சாப்பிட்ட சந்தோஷங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஐயர் வராருங்க. ஐயர் வந்து கண்ணே நிறையா எடுத்து பூஜை பண்ண எல்லாம் வரீங்களா கூப்பிட, இதை கேட்ட உடனே எல்லாரும் வந்து பூஜையில் உட்கார, அதுக்கப்புறம் பூஜை கீஜை எல்லாம் தடப்புடலாம் பண்ணிட்டு ஊருக்கு வெளில இருக்கிற 4 பேரை கூப்பிட்டு வரணுமா. சுமங்கலி பூஜைன்னா 4-5 சுமங்கலி வரணுமாங்க. வந்தால் அவங்களுக்கு ஒரு புடவை, தாலி, வளையல் எதாவது வச்சு கொடுக்குறாங்க. என்ன எதுக்காகன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, பூஜை முடிச்சுட்டு ஒவ்வொருத்தங்களும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ஆசீர்வாதம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மல்லி போயிட்டு அவங்க குழந்தைக்கும் புருஷனுக்கும் ஆரத்தி எடுத்து பொட்டு வைக்கணுமாங்க. எதுக்காக கேட்குறீங்களா? ஏன்னா தன்னோட கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படின்ற ஒரு கான்செப்ட். குழந்தையே எப்படி சொல்கிறாங்கன்னா, குழந்தை தெய்வம்னு சொல்லுவாங்களே, அந்த டாப்பிக்கில் குழந்தைக்கு இப்படி தான் சொல்லிட்டு பொட்டு வைக்கணுமா. அதுக்கப்புறம் மல்லிப்பூ ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு செல்ஃபி, ஏய் ஏய் அப்படி கிளாஸாக மாசாக செல்ஃபி எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு முக்கியமான டாபிக் இருக்குது. என்னதான் கேட்குறீங்க? அரவிந்தனுக்கு புது ஜோடி கிடைச்சாச்சு. யாரா இருந்துன்னு கேட்குறீங்க? வேற யாரும் இல்லைங்க, அந்த ஸ்கூட்டர் பொண்ணு. ஸ்டாண்ட் எடுக்காம தெரு தெருவா போய் அரவிந்த் தெரு தெருவா சுற்றி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு காய் துப்பி ஸ்டாண்ட் எடுக்க சொல்லிட்டு வந்தார் இல்லையா, அந்த பொண்ணு தாங்க. ஏன்டா போனை ஆட்டிகிட்டே இருக்குன்னு கேட்குறீங்க? வேற ஒன்றும் இல்லை நண்பர்களே, என்னோட கையெல்லாம் உதிருது, குளிருது, ஹெவி ரெயினின். எங்கள் ஊரில் நிறையா மழை பெய்யுதுங்க, அதனால மழையினால கை கால்லாம் அதிருதா, அந்த குளிர் தாங்க முடியல. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்ற முக்கியமான சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பேசுவோம். அந்த பொண்ணு எப்படி நம்ம அரவிந்தை மீட் பண்ண போகிறாங்க, மீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி பேச்சு லவ் பண்ணி பழக்கம் ஆகி, எதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி, எப்படி அந்த கல்யாணத்தில் அவங்க அம்மா சொன்ன மாதிரி 15 சவரன் நகை அந்த ஸ்கூட்டி பொண்ணு கொடுக்கும் அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயம் தகவல்கள் எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much for support நண்பர்களே. Thank you, bye.